இன்றைக்கு நம்முடைய பரிசுத்தத்தை குலைக்கும்படியாக பிசாசானவன் பல விதங்களிலே தந்திரங்களை செய்கிறான். ஏனென்றால் ஒருவரும் பரலோகத்துக்கு போவது அந்த பிசாசுக்கு பிடிக்கவில்லை. தனக்கு கிடைக்காத பரலோகம் மண்ணான இந்த மனிதர்களுக்கு கிடைக்க கூடாது என்று பிசாசானவன் தந்திரமாக தன்னுடைய வேலைகளை செய்கிறான். இந்த மக்கள் பரலோகத்தை சுதந்தரிக்காதபடிக்கு அவர்கள் இருதயத்தை கெடுக்கிறான். இன்றைக்கு பிசாசு பிசாசு என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோமே, இந்த பிசாசானவன் முன்பு யாராக இருந்தான்? ஆம், தேவதூதன். சாதாரண தேவதூதனா? பாட்டு பாடுகிற பாடல் ஆராதனை கூட்டத்தின் தலைவன் அந்த கேரு. ஆனால் இன்றைக்கு அவன் லூசிபர். பரிசுத்த ஸ்தலத்திலே இருந்த கேரு இன்றைக்கு எதற்காக லூசிபராக மாறி போனான்? எதற்காக பிசாசாக விழுந்து போனான்? அதுதான் பெருமை.